வெல்கம் டு சேலம் ரீசன்ட் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் வந்தாப்பில் வீடுகள் வீட்டு மனைகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் டு பேலூர் போகிற மெயின் ரோட்டில் நீர்முள்ளிக்குட்டை அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்டுங்க டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பத்து சென்டில் உங்களுக்கு வீடு ப்ளஸ் வந்து அறுபது தென்னை மரம் இருபது மாமரம் முப்பது தென்னங்கன்று முப்பது மாங்கன்றுங்க ப்ளஸ் கிணறு போர் இபி சர்வீஸ் ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குங்க இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க ரெண்டு ஏக்கர் பத்து சென்டோட வில ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க ரெண்டு ஏக்கர் பத்து சென்டோட விலை ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டா போதும் அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க சேலம் டு வேலூர் போகிற மெயின் ரோட்டில் நீர்முள்ளி குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கேன் இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அது நம்ம உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கங்க